அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடம் அக்டோபர் மாதத்தில் வரக்கூடிய மைத்ர முகூர்த்த நாட்கள், தேதி மற்றும் நேரங்கள் பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மைத்ர முகூர்த்த நேரம் அப்படின்னா என்னன்னா, அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் மேஷ லக்னமும் அனுஷம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் விருச்சிக லக்னமும் வரக்கூடிய ஒரு நாளோட நேரத்தை தான் மைத்ர முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தில் கடன்களுக்குண்டான ஒரு சிறு தொகையை எடுத்து வைக்கிறதன் மூலமாக அந்த சம்பந்தப்பட்ட கடன் விரைவிலேயே அடைபடுங்கிறது ஐதீகமாக இருந்துட்டு வருது. 2025ஆம் வருடத்தில் அக்டோபர் மாதத்தில் 2 மைத்ர முகூர்த்த தேதிகள் வருது. முதலாவதா அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி புதன்கிழமை அன்று மாலை 6:24 இரவு 8:08 வரைக்கும் மைத்ர முகூர்த்த நேரம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று காலை 7:56 காலை 10:10 வரைக்கும் மைத்ர முகூர்த்த நேரம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தை நாம் சிறப்பாக பயன்படுத்தி கொள்வோம். இந்த நேரத்தில் நாம் தொகையை, குறிப்பிட்ட சிறு தொகையை எடுத்து வைக்கும் பொழுது நம்முடைய முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் வணங்குவது மிகவும் சிறப்பானதாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஞாபகமாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.